மூன்று ஆண்டு காலமாக இதே போல இப்பகுதியில் குப்பை வண்டிகள் செல்வதால் பொதுமக்களுக்கும் வாகன ஓட்டிகளுக்கும் கடும் சிரமத்தை ஏற்படுத்தி வருகிறது. இது குறித்து பொதுமக்கள் பல்வேறு முறை ஊராட்சி அதாவது பேரூராட்சி தலைவர் மற்றும் கவுன்சிலர்களிடம் கவுன்சிலர்கள் குறை கூறியும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று இப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். எனவே மாவட்ட நிர்வாகம் இது குறித்து உரித்து உரிய நட உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பது இப்பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது. ஆஷா.
தகவல்களுக்கு நன்றி செந்தில்குமார்.
பகுதியை பார்த்தீங்கன்னாக்க Kuppam to Tiruvannamalai, Chennai to Bangalore highway பகுதியை சார்ந்தது. பிரதான போக்குவரத்து சாலையாக இருக்கிற ஒரு பிரதான இடமா நாட்றம்பள்ளி பேரூராட்சி வந்து இருக்குது. இதில் இந்த திறந்த மேனியில் வந்து பின்னாடி இருக்கிற டோரெல்லாம் ஓப்பன் பண்ணிட்டு இது மாதிரி எடுத்துன்னு போகிறதுனால எடுத்துகிட்டு போகிற குப்பை வந்து எடுத்துகிட்டு போகிற குப்பையெல்லாம் வந்து ரோடில் வந்து விழுந்து இருக்குது, அங்கங்கே விழுது, பிள்ளை பள்ளி மாணவர்கள் மேலே விழுது. இது குறித்து பேரூராட்சி நிர்வாகம் உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். அப்படி இல்லைனாக்கா மாவட்ட நிர்வாகமான தலையிட்டு வந்து உடனடியாக வந்து இதன் மீது வந்து நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
செய்திகளை தொடர்ந்து பார்க்கலாம் ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு. இணைந்து